புருஷஸ்வரூபம் அவ்வளவும் ஈஸ்வரன், ஸ்திரீகள் அத்தனை பேரும் அம்பாள் என்று காட்டத்தான் எல்லா ஆண்களுக்கும் தொண்டை புடைப்பும் பெண்களுக்கும் அதே கழுத்து பிரதேசத்தில் மூன்று ரேகைகளும் இருக்கின்றன. அப்பர் சுவாமிகள் திருவையாற்றிலே ஆணும் பெண்ணுமாக கண்ட யானை, கோழி, மயில், அன்னம், கிளி எல்லாவற்றையுமே சிவசக்தி தம்பதியாக அனுபவித்து கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடியிருக்கிறார். கொஞ்சம் புத்தியை பக்தியை செலுத்தி பார்த்தால் நமக்கும் இப்படி எங்கே பார்த்தாலும் சிவ சக்தி ஜோடி தரிசனம் கிடைக்கும். சிவன் வெளுப்பு, சக்தி சிவப்பு என்றுதானே கலர் ஸ்பெக்ட்ரமை வர்ண மாலையை வைத்து முக்கியமாக பாகுபாடு பண்ணி காரியம் இல்லாத வெளுப்பு சிவனில் இருந்து இந்த காரிய ரூபமான சிவப்பு காமேஸ்வரி என்று எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கிறேன். சிவசக்திகள் மாதிரியே சேர்ந்து சேர்ந்து இந்த வெளுப்பு சிவப்புகள் லோக வாழ்க்கையில் பரலோக விஷயங்களிலும் தான் பல தினசிலே வருவதை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். அந்த திவ்ய தம்பதியின் தர்சனமும் பெற்றார் போலேயும் இருக்கும். குறிப்பாக புருஷர்கள் சமாச்சாரம் வெளுப்பு, ஸ்திரீகள் சமாச்சாரம் சிவப்பு என்று சிலது இருப்பது அந்த பாவத்தை உண்டாக்க ரொம்ப அனுகூலம் செய்கிறது. புருஷர்களுடைய தேஜஸ் சத்தே சுக்லம் என்று இருக்கிறது. சுக்லம் என்றாலே வெளுப்புத்தான். அதே மாதிரி ஸ்திரீகளுடையது சோனிதம், அப்படி என்றால் சிவப்பு. இவன் இட்டுக்கொள்ளும் விபூதி வெளுப்பு, அவள் இட்டுக்கொள்ளும் குங்குமம் சிகப்பு. வைஷ்ணவர்கள் திருநாமத்தில் ஓரப்பட்டையான வெள்ளை பாகம்தான் பெருமாள், நடு சிவப்பு தாயார். ஸ்ரீசூர்ணம் என்றே அதற்கு பேர். இட்டுக்கொள்வது இப்படியென்றால் கட்டிக்கொள்வதிலும் இவன் வேஷ்டி வெள்ளை, அவள் புடவை குசும்பா என்று சிவப்பு. குசும்பா என்றால் குங்குமப்பூ, அந்த கலர்தான் புடவைக்கு எடுத்தது. அதனால்தான் இப்போதும் கூரை புடவை என்றாலும் அம்பாளுக்கு சார்த்துவது என்றாலும் அரக்கே எடுக்கிறார்கள். அருணாருண கௌசும்பம் என்றே அம்பாளின் புடவையை சிவப்பிலும் சிவப்பாக சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. இது தவிர வெள்ளை சிவப்பு சேர்ந்து சேர்ந்தே வருவதில் நம்முடைய ரத்தம் கண்ணுக்கு சிவப்பாக தெரிந்தாலும் அதில் கார்புசில்ஸ் என்று இருக்கும் இரண்டு வித செல்களில் ஒன்றுதான் சிவப்பு, மற்றது வெளுப்பு. அம்பாளுடைய சிவப்பில் வெள்ளை சிவனே வெள்ளை தெரியாமல் சிவப்பு காமேஸ்வரனாகிவிட்ட மாதிரிதான் ரெட் கார்பசல்ஸால் ஒயிட் கார்பசல்ஸ் இருந்த இடம் தெரியாமல் ஆகி ரத்தம் சிவப்பாகவே தெரிவது. ஒரு கோலம் போட்டால் கூட வெள்ளை மாவில் அதை போட்டாலும் சுற்றிலும் செங்காவி, உள்ளுக்கு உள்ளேயும் செங்காவிதான். கோவில் சுவரில் வெள்ளையும் சிவப்பாகத்தான் மாற்றி மாற்றி பட்டை அடிப்பது. பெருமாள் நீலமானாலும் கூட அவர் கோவிலிலும் அப்படித்தான் அடிப்பது. அபிஷேகமா பால் தேன், கந்தமா பச்சை கற்பூரம் குங்குமப்பூ, அர்ச்சனையா மல்லிகை அரளி, சாப்பாட்டில் கூட தத்யோன்னம் சர்க்கரை பொங்கல், சாம்பார் பாத் என்றாலும் சிவப்புதான். வெள்ளை இட்லி சிவப்பு மிளகாய் பொடி. இங்கே இட்லி மிளகாய் பொடியில் வெள்ளை சாது சிவப்பு தான் உக்கிரமான சக்தியோடு இருக்கிறது.
அப்படியே சண்டையை நிறுத்தி சமாதானம் ஆவதற்கு வெள்ளை கொடி, புரட்சிக்கு சிவப்பு கொடி என்று சிவ சாந்தி சக்தி ராஜசங்களை பார்க்கிறோம். இப்படி சிவத்தையும் சக்தியையும் முழுக்க பிரித்துவிடப்படாது என்கிற மாதிரி கார்பசல்களில் வெள்ளைதான் நோய்க்கிருமியோடு சண்டை போடுவதாகவும் வெள்ளை சாந்தமாக பிராணவாயுவை ஊட்டி வளர்ப்பதாகவும் இருக்கின்றன. யுத்தம் இரத்த களரியாக பண்ணும்போது சிகிச்சை கொடுத்து ஆற்றுவதும் இரத்த கலர் ரெட் கிராஸ் தான். கலர் ஸ்பெக்ட்ரத்தில் சிவப்பு என்பது வெள்ளையோடு ஒட்டிக்கொண்டு அதற்கு அடுத்தாற் போலவே வருகிற ஒன்றுதான். வெள்ளைக்கு நேர் ஆப்போசிட்டாக இருப்பது ஊதாவே. அதனால்தான் சிவசாந்தத்திற்கு நேர் எதிர்வெட்டான ஊதாவோடு சேர்ந்த நீல விஷ்ணு, விஷ்ணு துர்கை, கருப்பு காளிகளையே முழு மாயையாகச் சொல்வது. சிவப்பு காமேஸ்வரி இந்த சாந்தத்தை ஒரு பக்கம் தொட்டுக்கொண்டே அந்த மாயை கோடி வரை போகிறவள். இதனால்தான் தத்வ சிகரத்திலே பாதுகா மந்திரத்தில் ஸ்தூல சூக்ஷ்ம காரணமாக இருக்கிற ஜோதிஷை திரைபுரம் மகஸ் என்று சொல்லி அதனிடம் இருந்து ஜீவ ஜெகத் விஸ்தாரத்தை குறிப்பிடும்போது ரத்த சுக்ல பிரபா மிஸ்ரம் என்று சிவப்பு வெளுப்பு கலவையாகவே அதில் உள்ள வெளிக்காரிய ஓட்டத்தையும் உள் சாந்தத்தையும் சொல்லியிருக்கிறது. சிவாம்ச சக்தி அம்சங்கள் புருஷர்களிடமும் ஸ்திரீகளிடமும் இருப்பதில் நம் சரீரத்திலேயே வெளியில் நன்றாக தெரியும்படி இருப்பவை புருஷர்களின் கழுத்து கொட்டையும் ஸ்திரீகளின் கண்ட ரேகைகளும் தான். ஸ்லோகத்தில் கலேரேகா திஸ்ரோ என்று அந்த மூன்று ரேகைகளைத்தான் ஆச்சாரியால் குறிப்பிடுகிறார். கதி கமக கீதம் என்ற மூன்றில் அவள் நிபுணை என்பதால் அந்த மூன்றுமே இந்த மூன்று ரேகைகள் என்று அர்த்தம் செய்து கொள்ள இடம் தருகிறார். இப்படி ஊகமாக மாத்திரம் இல்லாமல் வெளிப்படையாகவே சங்கீதத்தில் உள்ள ஷட்ஜ காந்தார மத்தியம கிராமங்களின் எல்லையை பிரித்து அவை எங்கெங்கே இருக்கின்றன என்று காட்டும் எல்லை கோடுகளே உன்னுடைய கழுத்து ரேகை மூன்றுமாக விளங்குகின்றன என்று அப்புறம் சொல்கிறார். திராயானாம் கிராமானாம் ஸ்திதி நியம சீமான இவதே கலே ரேகாஸ் திஸ்ரோ விராஜந்தே. திரயானாம் தேவானாம் திரிகுண ஜனிதானாம் என்று முந்தி ஒரு ஸ்லோகத்தில் இருபத்தி ஐந்தில் வந்தது. முக்குணங்களில் ஒவ்வொன்றிலுமாக ஜனித்த திரிமூர்த்திகளை அங்கே சொன்னார். இங்கே திரயானாம் கிரமானாம் என்கிற போது திரிகுணங்களைப் பற்றி இரண்டாம் வரியில் மறைமுகமாகச் சொல்கிறார். இந்த வரியில் வெளிப்படையாக சொல்வது எல்லோருக்கும் புரிகிற ஒரு உவமை. சங்கீத சாஸ்திர நுட்பம் மாதிரியானது அல்ல. பரம மங்களமான பார்வதி பரமேஸ்வராள் திருக்கல்யாணத்தை பற்றி சொல்கிறார். விவாக வியானத்த பிரகுண குணசங்கியா பிரதிபுவகா. சாக்ஷாத் ஈஸ்வரன் அம்பாளுக்கு மாங்கல்ய தாரணம் செய்தான் அல்லவா? விவாக வியானத்தகா, விவாகத்தில் கட்டப்பட்டது. அந்த மங்களசூத்திரம் எப்படிப்பட்டது? குணசங்கியா, குணங்களின் எண்ணிக்கையை கொண்டது. பிரகுண, உயர்ந்த குணத்தை கொண்டது. மங்களசூத்திரம் குணங்களின் எண்ணிக்கை கொண்டது, உயர்ந்த குணம் கொண்டது என்றால் ஒன்றும் புரியவில்லையே.
குணங்களின் எண்ணிக்கை எண்ணும் போது சத்வம் ரஜஸ் தமஸ் என்ற மூன்றை சொல்கிறார். மறுபடி பிரகுணம் என்கிற போது குணம் என்றால் நூல் இழை என்று அர்த்தம். பிரகுணம் என்றால் முக்கியம் வாய்ந்த நூல் இழை, சாதாரண நூலாக இல்லாமல் மங்கள சூத்திரமாக இருப்பது என்று அர்த்தம். அதாவது குணங்களின் எண்ணிக்கையான மூன்று உயர்ந்த இழைகளை முறுக்கி அம்பாளின் மாங்கல்ய சூத்திரம் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று இழைகளையும் ஞாபகப்படுத்துவதாக அவற்றுக்கு உத்தரவாதமாக பிரதிபுவகா என்றால் கேரண்டி கொடுப்பது. அப்படிப்பட்ட கேரண்டியாக அம்பாளுடைய கழுத்து ரேகை மூன்றும் இருக்கின்றனவாம். இங்கே முக்குணங்களுக்கும் அவை ரூபகமாக இருப்பதாக இன்னொரு உள்ளர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். பாணிகிரகணம்தான் விவாகத்தில் முக்கியம். அதுதான் சுத்த வைதிகம். நம் தேசத்தின் சகல பிராந்தியங்களிலும் சகல ஜாதியார் கல்யாணங்களிலும் அதுதான் இருக்கிறது. தாலி கட்டுவது என்பது சில பேருக்கு இல்லை என்று சொல்கிறவர்கள் சொன்னாலும் ஆச்சாரியால் அம்பாளுக்கு ஈஸ்வரன் மங்களசூத்திரம் கட்டியதாக இங்கே சிறப்பித்து சொல்லிவிட்டதால் அதற்கு முக்கியத்துவம் உண்டாகிவிடுகிறது. பாணிகிரகணம் என்பதில் சுமங்கலித்துவத்துக்கான பர்மனன்ட் அடையாளம் எதுவும் இல்லை. கையை பிடித்து விட்டுவிட்டால் அதோடு போகிறது. தொங்க தொங்க தாலியுடன் என்று மங்களசூத்திரம்தான் சுமங்கலித்துவத்துக்கு அடையாளமாக என்றைக்கும் இருக்கிறது. ரொம்பவும் பூஜிதம் என்று கார்த்தாலே எழுந்தவுடன் ஸ்திரீகள் அதை கண்ணிலே ஒற்றிக் கொள்வார்கள். காரடை நோன்பு என்று மாசி பங்குனி சந்தியிலே அதற்குத்தான் பூஜை நடக்கிறது. சகசிரநாமத்திலேயும் காமேச பக்த மாங்கல்ய சூத்திர சோபிதா கந்தரா, காமேஸ்வரனால் கட்டப்பட்ட மங்கள சூத்திரத்தால் சோபிக்கிற கழுத்தை உடையவள் என்று வருகிறது. குணம் நூலிழை என்றுதான் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆகையால் மஞ்சள் கயிறு ஃபேஷனாக இல்லை, அழுக்காகி விடுகிறது என்று அதை கட்டிக்கொள்ளாமல் தங்கத்தில் கொடி பண்ணி அதிலேயே தாலி குண்டுகளை போட்டுக்கொள்வது ரொம்பவும் தப்பு. அன்னன்னிக்கும் மங்கள சூத்திரத்தில் மஞ்சள் பூசிக்கொண்டால் அழுக்கே வராது. வெறும் ஓலையில் தோடு, நூல் இழையால் மங்கள சூத்திரம் என்று அம்பிகை ரொம்ப சிம்பிளாகத்தான் இருந்திருக்கிறாள். இவை எல்லா சுமங்கலிகளும் போட்டுக்கொள்ள வேண்டியது. ஆதலால் பரம ஏழைக்கு கூட கஷ்டமில்லாதபடி தானே எக்ஸாம்பிள் காட்டுகிறார். மற்ற நவரத்ன கிரீடம், தங்க ஒட்டியான முதலானவை அதிகப்படிதான், எல்லாருக்கும் கம்பல்சரி இல்லை. கழுத்திலே மூன்று ரேகைகள், கதி கமக கீதம் என்பவையும் மூன்று, குணங்கள் மூன்று, மங்கள சூத்திரம் மூன்று, சரட்டு முறுக்கு சங்கீத கிராமங்கள் மூன்று. இப்படி மூன்று மூன்றாக ஒரு பஞ்சகம் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். சங்கீதத்தில் இருக்கிற பல சம்பிரதாயங்களில் ஒவ்வொன்றையும் கலப்படம் வராமல் சுத்தமாக ரட்சிக்க வேண்டும். இப்படி மூன்று கிராம வியவஸ்தையை ஒன்றோடொன்று கலந்து அவியல் செய்ய விடாமல் இருப்பதற்காகத்தான். அவை உண்டாகும் அம்பாளின் கண்டத்தில் ஒவ்வொன்றுக்கும் தீர்மானமாக எல்லைக்கோடு கட்டும் மூன்று ரேகைகள் இருக்கின்றன என்கிறார். நாதோபாசனையில் எவ்வளவு டிசிப்ளின் வேண்டும் என்று காட்டுகிறார். பக்தியோடு கலந்து நாதோ உபாசனையாக கானம் செய்தால் சங்கீதமே ஈஸ்வர சாட்சாத்காரத்திற்கு வழிகாட்டும். ஸ்ருதிலயங்களோடு லயித்துப் போய் தன்மயமாகிற போது ஆத்ம லயமே உண்டாகி அத்வைதத்துக்கு அழைத்து போய்விடும். எந்தரோ மகானுபாவலு என்று தியாகையர் பாடின மாதிரி இப்படி நாதானுசந்தானம் பண்ணின எத்தனையோ மகா அனுபவிகள் இருந்திருக்கிறார்கள். இப்போதும் இருக்கலாம். பாடின தியாகையர்வாளே அப்படிப்பட்ட மகானுபாவர்தான். அவரோடு அவர் மாதிரியே சங்கீதத்தால் தன்மயமான இரண்டு பேரை சேர்த்து சங்கீத திருமூர்த்தி என்கிறோம். நூத்தி ஐம்பது வருஷத்துக்குள் இப்படி ஒரே சமயத்தில் அதிசயமாக ஒரு திருமூர்த்தி இருந்திருக்கிறார்கள். பஞ்சகத்துக்கு மேல் ஷட்ஜமாக ஆறாவதாக இன்னும் மூன்றை சேர்த்து சொல்லிவிட்டேன். குணங்கள் சத்வம் ரஜஸ் தமம் என்று மூன்றே ஆனாலும் அவை பல ப்ரப்போர்ஷன்ஸில் விகிதாச்சாரங்களில் சேர்வதால் தான் லோகத்தில் எல்லையே இல்லாத மனோபாவங்கள் உண்டாகின்றன. ஐம்பத்தி ஒரு அக்ஷரங்களை வைத்துக்கொண்டே இங்கிலீஷ் ஆல்பபெட்டானால் இதிலும் பாதி இருபத்தி ஆறு எழுத்துத்தான். அதை வைத்துக்கொண்டே லட்சக்கணக்கான வார்த்தைகளை உண்டாக்கியிருக்கிறது. இப்படி ஏழே ஸ்வரங்களை மூன்று கிராமங்களில் பெர்முடேஷன் காம்பினேஷன் செய்து பலவிதமாக சேர்த்தும் விட்டும் மாற்றி மாற்றி அமைத்து ஏராளமான ராகங்களை உண்டாக்கியிருக்கிறது. அதைத்தான் ஸ்லோகத்தில் நானாவித மதுர ராக ஆகர புவாம் என்று சொல்லியிருக்கிறது. நானாவிதமான மதுரமுள்ள ராக சுரங்கத்தை பிறப்பிப்பது என்று அர்த்தம். பிறப்பிக்கும் மூன்று கிராமம் என்று நாலாம் வரியோடு சேர்க்க வேண்டும். ராக ஆகரம், ராக சுரங்கம். சுரங்கத்தை தோண்ட தோண்ட பொன்னும் மணியும் கிடைப்பது போல ஸ்வர சூக்ஷ்மங்களை தோண்ட தோண்ட ராகங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. ஆகரம் என்றால் சுரங்கம். சமுத்திரத்தில் ரத்னம் கிடைப்பதால் அதற்கு ரத்னாகரம் என்று பெயர். கருணாகரன், தயாகரன் என்றால் கருணை பண்ணுகிறவன், தயை பண்ணுகிறவன் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்வதை விட கருணை சுரங்கம், தயை சுரங்கம் என்று பண்ணிக்கொள்வதே சரியானது. ராகம் என்று ஸ்வரங்களை பலவிதமாக சேர்க்கும்போது காதுக்கு மதுரமாகவும் மனசுக்கு சௌக்கியம் அளிப்பதாகவும் இருக்கும்படியே பண்ண வேண்டும். வஞ்சகமாக சேராத ஸ்வரங்களை சேர்த்து கசரத் பண்ணுவது ராகமாகாது. அதனால்தான் நானாவித மதுர ராக என்று போட்டிருக்கிறார். மாதுரியம், இனிமை முக்கியம். தாம் சொல்கிற அம்பாளைப் போலவே தாமும் கதி கமக கீத ஏக நிபுணராக உள்ள நம்முடைய சர்வஜனான ஆச்சாரியால் சங்கீத சாஸ்திர பிரக்கிரியை, பிரகாரம், முறை, வழி ஆகியவற்றை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார். ஆனாலும் தியரியோடு வரட்டாக நிற்காமல் ரசிகராயிருந்து கொண்டு ராக ரூபத்தில் மாதுரியத்தை முக்கிய லட்சணமாகச் சொல்லியிருக்கிறார்.
இத்தனை ராகங்களும் சாக்ஷாத் தேவியின் கண்டத்தில் மூன்று எல்லை கோடுகளுக்குள் அடங்கியிருக்கிறது. ஈஸ்வர கண்டத்தில் விஷம் அமிர்தமாகி இருக்கிறது. அம்பாள் கண்டத்தில் சங்கீதாமிர்தம் இருக்கிறது. அவனுடைய கண்டத்து புடைப்பு, இவளுடைய கண்டத்து ரேகை இரண்டுமே அவர்கள் எல்லா ஸ்திரீ புருஷ ரூபங்களிலும் இருப்பதை இன்றைக்கும் ஞாபகப்படுத்தி அவர்களுடைய சர்வாத்மக அத்வைத பாவத்தை நினைப்பூட்டுகிறது.